தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தனக்காக ரயில் நிலையம் கட்டிய தமிழன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சுதந்திரத்துக்கு முன்பாக தமிழகத்தில் தனக்காக ஒரு ரயில்வே நிலையம் கட்டினார் ஒரு தனிநபர். ஆம், சிவகங்கை மாவட்டம் கானாடு காத்தான் என்ற ஊரில் உள்ள செட்டிநாடு ரயில் நிலையம்தான். அந்த ரயில் நிலையத்துக்கு பெயர் செட்டிநாடு. ஆனால் அந்த ரயில் நிலையம் கானாடு காத்தானில் உள்ளது. எழுபத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கியது தான் செட்டிநாடு. அதற்காக அந்த ரயில் நிலையத்துக்கு செட்டிநாடு என்று பெயரிடப்பட்டது. இந்த ரயில் நிலையத்தை தனக்காக அமைத்தவர் யார் என்று சொன்னால் செட்டிநாட்டை சார்ந்த ராஜா சர் அண்ணாமலை செட்டியார். இவர் சுதந்திரத்துக்கு முன்பு கல்வி அமைச்சராக இருந்தார். அண்ணாமலை பல்கலைக்கழகம் இவருடைய பல்கலைக்கழகம்தான். இவர் மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் ஆவார். தான் வந்து இறங்குவதற்காக செட்டிநாட்டில் தன்னுடைய சொந்த செலவில் ஒரு ரயில்வே ரயில்வே நிலையம் கட்டினார். பின்பு பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக ஒரு ரயில்வே நிலையம் கட்டினார். ஆனால் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக உள்ள அந்த ரயில் நிலையம் இப்பொழுது செயல்படவில்லை. தற்பொழுது உள்ள இவர் கட்டிய ரயில் நிலையத்துக்கு அருகிலேயே இவர் வந்து இறங்குவதற்காக தங்குவதற்காக ஒரு அரண்மனையும் கட்டப்பட்டுள்ளது. ரயில் நிலையத்தில் வந்து இறங்கும் இவர் அந்த அரண்மனைக்கு நேராக இவருடைய கேரேஜ் வந்து நிற்கும். இவர் இறங்கி அரண்மனைக்கு சென்று ஓய்வெடுத்துவிட்டு தன்னுடைய காரில் தன்னுடைய வீட்டிற்கு செல்வார். இவர் ரயில் பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ரயில் இந்த செட்டிநாடு ரயில் நிலையத்தில் நிற்கும். டிரைவரும் டிடிஆரும் அவருடைய வீட்டிற்கு சென்று ரயில் வந்துவிட்டது என்று அழைப்பு கொடுத்த பின்புதான் அண்ணாமலை செட்டியார் கிளம்பி இந்த ரயில்வே நிலையத்துக்கு வந்து பயணத்தை மேற்கொள்வார். இவர் ரயில்வே நிலையத்துக்கு வரும் பொழுதெல்லாம் அங்குள்ள ஓட்டுநர், டிடிஆர், காவல்துறை அதிகாரி ஆகியோருக்கு கட்டுக்கட்டாக பணங்களை அன்பளிப்பாக அளிப்பார். தனக்காக ரயில் நிலையம் கட்டினார். அந்த ரயில் நிலையம் இன்றளவும் பயன்பாட்டில் உள்ளது. இதற்காக ரயில்வே துறைக்கு சர் அண்ணாமலை செட்டியார் குடும்பம் வருடந்தோறும் ஒரு குறிப்பிட்ட தொகை வழங்கி வருவதாக கூறப்படுகிறது. ஒரு தனிநபர் தனக்காக ரயில்வே நிலையம் கட்டினார். அதுவும் தமிழர். அது யார் என்று சொன்னால் ராஜா சர் அண்ணாமலை செட்டியார். அந்த ரயில் நிலையத்தின் பெயர் செட்டிநாடு. சிவகங்கை மாவட்டம் கானாடு காத்தானில் உள்ளது.